வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். அந்த சொன்னது நீதானா அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் கேஸ் சென்சஸ் அறிவிச்சு அடுத்து 2 ஃபேஸ் அப்படின்னுட்டு கவர்மெண்ட் அஃபிஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2027 இருந்து தான் பரவலாக அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. 26 எண்டில் ஆரம்பிக்கிறாங்க. லடாக், ஜம்மு காஷ்மீர் அந்த மாதிரியான இடங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் இதனுடைய கிரெடிபிலிட்டியை நம்ம சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. க்ளோஸ்டு டோருக்குள்ள இதை நடத்தி இதனுடைய பல விஷயங்களை அவங்க என்ன மாதிரியான கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறாங்கிறதுலேருந்து பாஜக தன்னுடைய வேலையை காட்டும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் சில விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், இந்த சென்சஸ் 2021 நடத்திருக்க வேண்டிய சென்சஸ் கொரோனாவால் தள்ளி போச்சு. 22ல் கொரோனா முடிவுக்கு வந்து 23ல் சென்சஸ் எடுத்துருக்கணும், அதை எடுக்கலை. மோடி கவர்மெண்ட்டு செய்த பெரிய பாவம், பஞ்சமா பாதகத்தில் நம்பர் 1 பாதகம், பாவம், மன்னிக்க முடியாத குற்றம் எதுன்னா சென்சஸ் எடுக்காமல் விட்டது. உலகின் பல நாடுகள் கொரோனாவால் தள்ளி போட்ட சென்சஸை 23ல் மேக்ஸிமம் 23ல் நடத்தி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி 3 வருஷம் ஓடி போச்சு. இப்போ இவங்க 26ல் ஆரம்பித்து 27ன்னும் போது அந்த சைக்கிள் உடையுது. 10 இயர் சைக்கிள்ன்றது வந்து இப்போ 2001, 2011, 21ல் வர வேண்டியது 23ல் வந்திருந்ததுன்னா 31ல் எடுக்கிறது கிட்டத்தட்ட சரியாக இருந்திருக்கும். இப்போ இவங்க 27ல் நடத்தும் போது சென்சஸை அடுத்த சென்சஸ் எப்போ எடுப்பாங்க? 37ல் எடுப்பாங்களா? அப்போ அது இன்னும் எவ்வளோ தூரம் தள்ளி போகும்? ஏன்னா இன்றைக்கி வந்து அவுடேட்டட் டேட்டாவை வச்சு இருக்கிறதால 14 கோடி மக்கள் வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு வெளியில் இருக்காங்க. இதில் மோடி கவர்மெண்ட்டோட பாவங்களில் மிகப்பெரிய பாவம் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, இரவு உணவு அருந்தாமல் படுக்க போகிறவர்கள், வெறும் வயிற்றுடன் பசியுடன் படுக்க போகுபவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 14 கோடி பேர் என்று நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது தன்னார்வ குழுக்கள், நேர்மையாக யோசிக்கக்கூடிய நம்பகத்தன்மை உள்ள இண்டிபெண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடியது. இதுதான் திரும்ப சோனியா காந்தி அவர்கள் கூட பார்லிமெண்ட்டில் பேசும்போது தான் சொன்னாங்க. 14 கோடி மக்கள், இத்தனைக்கு 2.5 நிமிஷம் தான் அவங்க பேசினாங்க ராஜ்யசபாவில். 14 கோடி மக்கள் வந்து இரவு உணவு உண்ணாமல் போகிறார்கள் அப்படின்னு. மோடி கவர்மெண்ட் PC மோகனன்னு முன்னாள் தற்காலிக தலைவராக இருந்தார் நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கமிஷன், தேசிய புள்ளி விவர கணக்கோட ஆணையத்தில். அவர் சொல்கிறது வந்து இந்த பாலிசி வந்து 2021 நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சென்சஸ் எடுக்காததுனால நம்முடைய கொள்கை வகுப்பு என்பது 10 ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதனுடைய பாதிப்புகள் வந்து ரொம்ப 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 பாரதூரமானவை. ப. சிதம்பரம் ஒரு முறை சொன்ன மாதிரி this is a no data alliance government, NDA கவர்மெண்ட்ன்றது no data alliance. எனக்கு டேட்டாவே வேணாம், எனக்கு டேட்டான்றது வந்து நான் பண்ணக்கூடிய அட்டுழியங்களுக்கு வந்து பெரிய தடையாக இருக்குது, அதனால் எனக்கு எந்த புள்ளி விவரமும் வேணாம் என்பதுதான் மோடியுடைய கொள்கை.
இவங்களும் டேட்டா வச்சிருக்க மாட்டாங்க. இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸில் பல டேட்டாஸை கொடுத்தா அந்த இண்டெக்ஸை நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லுவாங்க.
நம்ப மாட்டோம்னு சொல்லுவாங்க. இவங்க டேட்டாவே எடுக்க மாட்டாங்க. எல்லா வளர்ச்சி குறியீடுகளுக்கும் அடிப்படை, எல்லா வளர்ச்சி திட்டங்களுக்கும் அடிப்படை டேட்டா.
அதுவும் இந்த வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இந்தியாவில் வந்து அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. சுதந்திர இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு கவர்மெண்ட் செய்த மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, எல்லா காலகட்டங்கள்லையும் அந்த புள்ளி விவரங்களை துல்லியமாக கையில் வச்சுருக்கணும். நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கமிஷனையே ஊற்றி மூடிட்டாங்க. அது கொரோனா நல்ல லட்டு மாதிரி அவங்க கையில் வந்து மாட்டுச்சு. ரொம்ப Modi is the luckiest prime minister சொல்லலாம். இந்தியா வந்து அன்லக்கியஸ்ட் கண்ட்ரி. ஏன்னா அந்த டேட்டாவை வந்து 21ல் சென்சஸ் எடுக்காமல் தள்ளி போனது. இன்றைக்கி பாருங்கள், 6 வருஷம் தள்ளி போடுறதுக்கு என்ன காரணம்? உலகத்தில் எந்த நாடுமே சென்சஸை 22லேயே பல நாடுகள் ஆரம்பிச்சிட்டாங்க கொரோனா நடந்துக்கிட்டே இருக்கும்போது. 23ல் 22 எண்டில் கொரோனா அறிவிக்கப்பட்டு விட்டது, முடிவுக்கு வந்துடுச்சு. 23ல் அதை நடத்தியிருக்கணும். ஒரு நேர்மையான அரசாக இருந்ததுன்னா 23 ஜனவரியில் அதை நடத்தியிருக்கணும். இன்றைக்கி மிகப்பெரிய அழுத்தங்களுக்கு பிறகு நாங்கள் அதுவும் எப்படி பாருங்கள், 26ல் அக்டோபரில் நடத்த போகிறோன்னு 25 மேல 1.5 வருஷம் முன்னால் சொல்கிறாங்க. 27 மார்ச்சில் தான் ஆக்சுவலி எனுமரேஷன்றாங்க. கிட்டத்தட்ட 23 மாதங்கள் கழித்து இது நடத்தும்போது என்ன டேட்டா உங்கள் கையில் கிடைக்கும்? ரெண்டாவது, இப்போ காஸ்ட் சென்சஸையும் சேர்த்து எடுக்கும்போது அதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளோட தரம் என்ன? உண்மையான டேட்டா நம்ம கையில் எப்படி கிடைக்கும்? டேட்டா இல்லைன்னா கந்தரகோலம் ஆக போகுது இந்தியா. இன்றைக்கி 14 கோடி மக்கள் வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு வெளியில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான உடை, உணவு, இருப்பிடம், அவர்களுடைய ஆரோக்கியம் எல்லாமே கேள்விக்குறியாகுது. ஒரு 14 கோடி மக்கள் வந்து போதிய சுகாதார வசதி இல்லாமல், போதிய உணவு இல்லாமல், போதிய இருப்பிடங்கள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் அதனுடைய பாதிப்பு உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய ஜிடிபியில், உங்களுடைய வளர்ச்சி குறியீடுகளில் பெரிய அளவில் இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் உங்கள் கையில் புள்ளி விவரங்கள் இல்லைன்னா நீங்கள் எந்த திட்டங்களை வரையறுக்க முடியும்?
இப்போ அவங்க சொல்லக்கூடியது டார்கெட்டட் பெனிஃபிஷரியாக நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. எப்படி டார்கெட் பண்ணுறாங்கிறது?
எங்கே நீ டார்கெட் பண்ண? டார்கெட்டட் பெனிஃபிஷரின்னு சொல்லும்போது வேர் is the data? நீ டார்கெட்டட் பெனிஃபிஷரின்னு சொல்கிற, டார்கெட்டட் ஆடியன்ஸோட டேட்டா உன் கையில் என்ன இருக்குது? குறைஞ்சபட்ச அறிவு, குறைஞ்சபட்ச மனசாட்சி, குறைஞ்சபட்ச பகுத்தறிவு, நேர்மை எதுவுமே இல்லாத ஒரு அரசு தான் மோடி அரசு. அதுக்கு சரியான உதாரணம் வந்து இந்த டேட்டாவை வந்து பற்றி கவலையப்படாமல் டேட்டாவை கில் பண்ணிக்கிட்டு 14 கோடி மக்கள் வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு வெளியில் இருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு துயரம், அது பெருந்துயரம். அதுதானே இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை, அதுதானே காஸ்ட் சென்சஸை விட பெரிய பிரச்சனை அதுதானே. அவங்கள எப்படி நீங்கள் உள்ளே கொண்டு வர போகிறீங்க? அதோட விளைவுகள் என்ன? 14 கோடி பேர்களும் போது அதில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகளை நினச்சி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், அதில் இருக்கக்கூடிய சத்துணவு குறைபாடு உடைய, ஊட்டச்சத்து குறைபாடு உடைய மால்நியூட்ரிஷன் உள்ள குழந்தைகள், பெண்கள், சோகை நோய் பிடித்தவர்கள், அவங்க கர்ப்பிணி பெண்கள்னும் போது அடுத்த தலைமுறைக்கு அவங்க பிரசவித்த பிறகு அடுத்த தலைமுறைக்கு அவங்க இந்த நலத்திட்ட வரையறைக்குள்ளே வராத காரணத்தால் அவங்க அடுத்த தலைமுறைக்கு இதை நம்ம கடத்துகிறோம்.
ஏன்னா பாவர்ட்டி இண்டெக்ஸோ இல்லை ஹங்கர் இண்டெக்ஸோ அல்லது மால் நியூட்ரிஷன் குழந்தைகளுக்கான அந்த இண்டெக்ஸஸோ எதுக்குமே உங்ககிட்டயும் இல்லை, வெளியில் கொடுக்குறதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க.
அப்போ இது நம்ப மாட்டேன். இப்போ சொன்ன மாதிரி வந்து உங்ககிட்ட டேட்டா இல்லை, சர்வதேச அமைப்புகள் வந்து ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள அமைப்புகள் இதை சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதையும் கேள்விக்குறியாக்குறீங்க.
அவங்களுடைய ஆஃபீஸர்ஸ் இங்கே இருந்தால் என்ஜிஓங்கிற வகையில் இல்லை வேறு வகையில் வர்றதை ஆஃபீஸர்ஸே போடக்கூடாதுன்னு நீங்கள் பல வேலைகளை பண்ணுறீங்க.
ஆஃபீஸர்ஸ் போடக்கூடாதுன்ற அந்த நிறுவனங்களை வேட்டையாடுறீங்க. அமலாக்கத்துறைன்ற வெறிநாயை ஏவல் நாயை விட்டு அவங்கள கொதறீங்க. சிபிஐ, இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை போன்ற மோடி அரசாங்கத்தின் கூலிப்படையை ஏவி விட்டு அவங்கள அடிக்கிறீங்க.
டேட்டா பயமாக இருக்கா அவங்களுக்கு?
பயம் உங்களுக்கு, டேட்டா உங்களுக்கு பயம், சரியான வார்த்தை டேட்டா உங்களுக்கு பயம். ஆனால் இது ஒரு கட்டத்தில் மோடியால் தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனையாக மோடிக்கு எதிராக பூமராங் ஆக போகுது. அது ஓரளவு தெரிஞ்சு தான் அவங்க இன்றைக்கி இந்த சென்சஸை நோக்கி நகர்றாங்க. இது ரொம்ப ஒரு அதாவது ஒரு முழு அளவில் இந்த டிக்டேட்டர்ஷிப்ஸ் லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் இல்லை சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய இது சொல்லுவாங்க, ஒரு மூர்க்கத்தனமான டிக்டேட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க ஆட்சியில் தான் இது நடக்கும். அவங்க ஆட்சியில் கூட நடக்காதுன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஏன்னா IMF லோன்னா வாங்கணும்னா உங்கள்கிட்ட டேட்டா இருக்கணும். அதனால் அவன் அந்த கவர்மெண்ட் அந்த மாதிரியான மூர்க்கத்தனமான சர்வாதிகார நாடுகளில் கூட
வெளியில் ரிலீஸ் பண்ணலனாலும் at least government will have some data அப்படிங்கிறத
வச்சுப்பாங்க. மூர்க்கத்தனமான சர்வாதிகார நாடுகள் செய்யாத காரியத்தை ஒரு வளரும் ஜனநாயக நாடு, அற்புதமான ஒரு நாடு, சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவோடு சுதந்திரம் அடைந்த நூற்றுக்கணக்கான நாடுகள் இன்றைக்கி ஜனநாயகம் செத்து போய் ஒன்று சர்வாதிகாரத்தின் கீழோ அல்லது மன்னராட்சியின் கீழோ மல்லு கட்டி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கும் நம்மக்கிட்ட வந்து 1000 குறைகள் இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷனிங் டெமோக்ரஸியாக இந்தியா இருக்குது, இயங்கக்கூடிய ஜனநாயகமாக இந்தியா இருக்கிறது. இதுக்கு ரொம்ப அடிப்படையானது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். எந்த செயல் திட்டத்தையுமே நம்ம இன்றைக்கி உருவாக்குறோம், எந்த ஒரு திட்டத்தை ஒரு அரசு, மாநில அரசும் மத்திய அரசும் உருவாக்குதுன்னா முதல்ல தேவை வந்து புள்ளி விவரம். டார்கெட் ஆடியன்ஸ் எவ்வளோ பேர், அவங்க எங்கே இருக்காங்க, நகர்ப்புறங்கள் இருக்காங்களா, கிராமப்புறங்கள் இருக்குது, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆகவே இப்போ டேட்டாவையே கில் பண்ணுறாங்கன்னா சிதம்பரம் சொன்னதுதான் அழகானது. அவர் ஒருத்தர் தான் இதை துல்லியமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். It's a no data alliance government, NDA கவர்மெண்ட்னா. எங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்றது எங்களுக்கு வந்து பாதகமானதாக இருக்குது, நாங்கள் தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய காரியங்களுக்கு அது ஆபத்தானது இருக்கிறதுன்றாங்க. அதான் நான் சொன்னேன், மோடி செய்த மோடிய கவர்மெண்ட்டோட பஞ்சமா பாதகங்களில் நம்பர் 1 பாதகம் டேட்டாவை கில் பண்ணுது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கில் பண்ணுது. அவர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ஃபார்மர் ஆக்டிங் சேர்மன் மோகனன் சொல்கிற மாதிரி இது வந்து 10 வருஷம் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி இருக்கு. உங்களுடைய எல்லா திட்டங்களுமே வந்து விழலுக்கரைத்த நீராகி போய் கொண்டிருக்கின்றன. ஏன்னா உங்ககிட்ட டேட்டா இல்லை.
நீங்கள் கோரிலேட் பண்ணணும்னா அடுத்து எடுக்கக்கூடியதை 17 வருஷத்துக்கு முந்தின டேட்டாவோட நீங்கள்
அந்த டேட்டா வச்சு தான் நீங்கள் இன்னைக்கு பண்ணுறீங்க. அதனால தானே 10 கோடி பேர் வந்து அவங்க சொல்கிறாங்க. சோனியா காந்தி சொன்னது ரொம்ப அற்புதமான பேச்சு இல்லைங்க. 14 கோடி மக்கள் வந்து இன்னைக்கு வந்து உணவு பாதுகாப்பு திட்டத்துக்கு வெளியில் இருக்காங்கன்னா இந்த செய்தி உங்க ஒரு மனசாட்சி, தேசத்தின் நாட்டின் மனசாட்சியை, கூட்டு மனசாட்சியை உலுக்கலையா? நான் கேட்குறேன். 14 கோடி மக்கள் உணவு பாதுகாப்பு திட்டத்துக்கு, உணவு பாதுகாப்பு திட்டத்தை ஏன் கொண்டு வந்தாங்க? 2 வேளையாவது உணவு உண்ணணும்னு தான் கொண்டு வராங்க, உயர்ந்த நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. 14 கோடி மக்கள் வந்து உணவு பாதுகாப்பு திட்டத்துக்கு வெளியில் இருக்காங்கன்ற செய்தி வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான செய்தி.
அதை பற்றி இந்த கவர்மெண்ட்டுக்கு கவலையே இல்லைன்னும் போது இது எதை நோக்கி நகருது உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ இதுக்கு பிறகு பாஜக அல்லது மோடி அவர்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்களா? இந்த 240க்கு பிறகு அக்ரஸிவ் இந்துத்துவாவோட ஒரு இன்க்ளூசிவ் இந்துத்துவா வேணுங்கிற நோக்கத்தோட இதை செய்கிறாங்களா? கப்பலப் பண்ணுறதுக்கு நம்ம அதை அப்படி பார்க்க வேண்டியிருக்கா? மோடி அமித்ஷா ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்கன்னு
அப்படிலாம் அவங்க திருந்துவாங்கன்னு எனக்கு தோணலைங்க. சம் டாக்டிக்கல் ரிட்ரீட்ஸ் வேணால் இருக்கலாம், தற்காலிகமாக அவங்க பின்வாங்கலாம். அடிப்படையில் அவர்கள் சர்வாதிகாரிகள், அடிப்படையில் அவர்கள் பெரும்பான்மை மதவெறியர்கள், அடிப்படையில் அவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த government, BJP government, Modi government, இவர்கள் அடிப்படையில் ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள், இவர்கள் அடிப்படையில் பன்முகத்தன்மைக்கு எதிரானவர்கள். இவர்கள் வந்து எல்லோரும் கல்வி கற்பதை விரும்பாதவர்கள். இன்றைக்கி பாருங்கள், இந்த 11 ஆண்டுகளை உயர்கல்விக்கு எதிராக நாடு முழுவதும் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பெரும் தாக்குதல்களை பாருங்கள்.
ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்ஸை கிளியர் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாடுகளுக்கு போய் படித்த தனியார் ஜம்னால் யாரோ பெரிய ஒரு மகாராஜா, குஜராத் மகாராஜா, அவர் கொடுத்த ஸ்காலர்ஷிப் எல்லாம் கூட ஒழிச்சிட்டானுங்க. இன்னைக்கு எனக்கு படிப்பே வேணான்றான், உயர்கல்வி சுத்தமாக வேணான்றாங்க. ஏன்னா படித்தா எனக்கு ரிஸ்க்குன்றான் அவன், எங்களுக்கு வேண்டவே வேண்டான்றாங்க உயர்கல்வி. அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது நினைக்கிறேன், குருமூர்த்தியோட ஒரு கட்டுரை ஒன்று ஞாபகம் வருது. அவங்க எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா is an RSS Idol ஆகும், அவங்க எந்த அளவுக்கு கல்விக்கு எதிரானவர்கள் என்பதையும் அதை தொடர்ந்து அவங்க எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். அதில் குருமூர்த்தி எழுதுறாரு, உயர்கல்வியை வந்து முழுக்க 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 பெண்களுக்கு மட்டுமே நம்ம இந்தியாவில் ரிசர்வ் பண்ணிடணுன்றாரு. அதில் இருக்க சூட்சுமத்தை பாருங்கள். உயர்கல்வியை நீங்கள் முழுவதும் பெண்களுக்கு ரிசர்வ் பண்ணீங்கன்னா அவ்வளோ பெண்கள் முதல்ல வரமாட்டாங்க. இல்லை. ரெண்டாவது, எந்த ஒரு கல்வியையும் ப்ரைமரி எஜுகேஷனோ அல்லது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எஜுகேஷனோ ஜெண்டர் சென்ட்ரிக்காக நீங்கள் மாற்ற முடியாது. It should be gender neutral. ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள், திருநம்பிகள் எல்லோருக்குமா இருக்கணும். Especially basic two characters, both male and female. Women ரிசர்வேஷன்றது வந்து மென்னுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை மறுக்கிறது கிடையாது,
அவங்களுக்கான அடிக்குவேட்டை ப்ரொவைட் பண்ண அல்லது என்ஷூர் பண்ண
ப்ரொவைட் பண்ணணும், அவ்வளோதான். என்ஷூரிங் ரிசர்வேஷன் ஃபார் விமன்றது வந்து அப்லிஃப்ட்மெண்ட். அது that doesn't mean that men should be denied.
என்ன இது,
இப்போ இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். குருமூர்த்தி மாதிரியான ஒரு கேரக்டர் கிட்ட இந்த வார்த்தை வருதுன்னா அது ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஹையர் எஜுகேஷனை பெண்களுக்கு மட்டுமே ஒதுக்குங்கன்னு அவர் ரிசர்வேஷனை பற்றி பேச்சு, அந்த ரிசர்வேஷனை பற்றி இது வரும்போது ரிசர்வேஷனை அவர் எதிர்க்கிறாரு வழக்கம் போல். ஆனால் என்ன சொல்கிறாரு, ஆடு நனைதன் ஓணம் ஆழுத கதை தான் அது. அதாவது உயர்கல்வியை மொத்தமாக ஹையர் எஜுகேஷனை இந்தியாவில் வந்து பெண்களுக்கு ஒதுக்கணுமா? அது இருக்க சூட்சமான குயுக்தியான புத்தி, குதர்க்க புத்தி என்னன்னா, அவ்வளோ தூரம் பெண்கள் வரமாட்டாங்க, ஆண்கள் போக முடியாது. அப்போ உயர்கல்வி கொலாப்ஸு,
அவங்கள ஒர்க் ஃபோர்ஸாக ப்ளூ காலர் ஜாப்ஸ்க்கு டைவர்ட் பண்ணுறது
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அப்போ இந்த புத்தி எங்கேருந்து வருதுன்ற நான், it's very interesting to note. உயர்கல்வியை உலகத்தில் எந்த நாட்டிலுமே இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை கூட வந்திருக்காது. ஹையர் எஜுகேஷன் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய நாடுகளில் கூட it will be gender specific.
அது ஒரு தர்க்க ரீதியாக கூட சரியா இருக்காது.
தர்க்க ரீதியாக 100% தவறு அது.
சரி.
இது இந்த யோசனை ஒருத்தர் புத்தியில் வருதுன்னா அவங்களோட வெறி, அந்த ஜாதி வெறி, அதில் இருக்கக்கூடிய ஜாதி வெறியை தான் நீங்கள் பார்க்கணும். இதில் அவங்க என்ன என்ஷூர் பண்ணுறாங்கன்னா, இங்கே ஹையர் எஜுகேஷன் பரவலாக இந்தியாவில் இன்றைக்கி வந்துட்டு இருக்குல்ல, அதை கொலாப்ஸ் பண்ணணும்,
இன்னொன்று, இப்போ இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் அந்த ஹெஜ்மோனி ஸ்ட்ரக்சருக்கு சவாலாக இருக்கக்கூடியதை நாளைக்கு பெரிய அளவுக்கு, இப்போ இன்றைக்கி ஒரு ஓபிசி பிஎம் ஆக்கணுங்கிற இடத்துக்கு பிஜேபி வந்தது இல்லை, அதெல்லாம் வந்திருக்க கூடாதுன்னா அதை முன்னாடியே செஞ்சுருக்கணும்னு.
செஞ்சுருக்கணும். எனக்கு ஓபிசி பிரைம் மினிஸ்டர் ஆக்கிக்கிட்டு டாமினன்ட் கம்யூனிட்டி அஜெண்டாவை தானே நீ வந்து அமுல்படுத்துகிற. ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி கேண்டிடேட்டை வச்சு ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை அமல்படுத்துறதை விட ஓபிசி கேண்டிடேட்டை வச்சு மோடியை வச்சு அமல்படுத்துறது ஈஸி. அப்போ இந்த ஹையர் எஜுகேஷனில் பெண்கள் மட்டுமே ரிசர்வேஷன் 100, அதுவும் புத்தியை பாருங்கள், அந்த குயுக்தியான புத்தியை பாருங்கள், அந்த குதர்க்க புத்தியை, குருமூர்த்தியோட புத்தியை பாருங்கள். 100% reservation for women in higher எஜுகேஷனா. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அந்த வக்ரத்தை பாருங்கள். ஸோ இதுதான் பிஜேபியோட பாலிசி. இதோட ஒப்பிட்டு தான் நீங்கள் இந்த ரிசர்வேஷனையும் இதோட ஒப்பிட்டு தான் இந்த சென்சஸையும் பார்க்கணும். Both in education and in employment இதை ஒழிக்கணும். இப்போ எத்தனை ஸ்காலர்ஷிப்பை ஒழிச்சிருக்காங்க? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கால ஸ்காலர்ஷிப்னு முஸ்லீம்ஸ் மைனாரிட்டிஸ் கொண்டு வந்து ஒழிச்சிட்டானுங்க.
முஸ்லீம்ஸை தாண்டி அது கிட்டத்தட்ட 6 சீக்ஸ், பார்சிஸ் எல்லாருக்கும் இன்க்ளூசிவாக இருந்தது.
எல்லாருக்கும் இருந்ததுங்க, அதை ஒழிச்சிட்டாங்க. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா?
அதே போல் அப்ராடில் படிக்க போகிறவங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க்கில் சப்சிடிஸாக செலுத்தக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப்பில் இவங்க செலக்ட் பண்ணுறதே 75க்கு 24 கேண்டிடேட்ஸ் தான் செலக்ட் பண்ணுறாங்க. 75 பேர் கொடுக்கலான் இருக்கு.
எஸ்,
அதையுமே இவங்க என்ட்ரன்ஸ் போல் வச்சு இன்டர்வியூஸில் அதையும் ஃபில்டர் பண்ணி 1/3 தான் நாங்கள் ஃபில் பண்ணோம், அவங்களுக்கு தான் சப்சிடி கொடுப்போங்கிற லெவலுக்கு ஒதுக்கிறதையே ரிவைஸ் எஸ்டிமேட்டில் குறைச்சி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குறைச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து சிஸ்டமேட்டிக் அட்டாக் ஆன் எஜுகேஷன் இருக்குல்ல, இதுதான் ரொம்ப ஆபத்தானது. இது எல்லாத்துக்கும் மத்தியில் தான் இந்த காஸ்ட் சென்சஸையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க முதல்ல நேர்மையோடு இதை நடத்துவாங்களா? ஏன்னா இதில் காஸ்ட் சென்சஸில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, அது ரொம்ப சயின்டிஃபிக்கான ஒரு இஷ்யூ. அது அதில் ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் பெரிய ரோல் இருக்குது. ஏன்னா 11ல் கடைசி census 31 caste census, 1931 last caste census.
1913
இன்னைக்கு 96 90 100 வருஷம் ஆக போகுது, கிட்டத்தட்ட century had gone, almost a century.
அது
இந்த 100 வருஷத்தில் என்னென்னமோ நடந்திருக்குது,
எவ்வளோ சப்காஸ்ட் வந்திருக்கு.
எப்படி எப்படியோ அது டெவலப் ஆகிருக்குது. ரெண்டாவது 90 வருஷத்துக்கு முன்னால் இருந்த இந்தியனோட ஒரு நேர்மை இன்றைக்கி இருக்க மனுஷனுக்கு கிடையாது. நான் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன், இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லலை. ஆனால் ஆவரேஜ் இந்தியன் 100 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் தாத்தாக்கு இருந்த நேர்மை எனக்கு கிடையாது, உண்மை தானே அது. இந்த மாதிரி தான் எல்லாருக்குமே. அப்போ நீங்கள் அது ஜாதின்றது வரும்பொழுது வந்து அன்னைக்கு இருந்த அந்த ஜாதியை பற்று, அந்த ஜாதிய உணர்வு 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இன்றைக்கி ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு. ரெண்டாவது, இன்றைக்கி தொழில்நுட்ப வளர்ச்சியால் எல்லாருக்கும் எல்லாம் தெரியுதுன்ற கட்டம் வந்திருக்கு. அப்போ ஜாதியை பற்றின கேள்விகள் வரும்போது இந்த ஜாதி அமைப்புகள் எப்படி தங்களோட நம்பர்ஸை இன்ஃப்ளைட் பண்ணுறதுக்கு ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பண்ணுவாங்க சென்சஸ் மேலன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறது எடுத்தேன் கவிழ்த்தன்றது கிடையாது. ஆர்டினரி சென்சஸை எடுக்கிறதுக்கு ட்ரைனிங் ஒரு வாரம் கொடுத்து முடிச்சிடலாம், 2 நாள் ஒரு வாரம் கொடுத்து முடிச்சிடலாம். ஆனால் காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுன்றது அதில் வந்து இப்போ வேறு ஃபோர்ஸஸ் விளையாடும். நான் மறுபடியும் சொல்கிறேன், பல ஜாதி அமைப்புகள் அல்லது சில ஜாதிய சங்கங்கள், பொலிட்டிக்கலாக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜாதிய அமைப்புகள் விளையாடுவாங்க இதில். அதனால் வந்து ஒரு coordinated effort to inflate their numbers வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போ அந்த ஆன்ஸ்லாட்டை வந்து எனுமரேட்டர்ஸ் தாங்கணும். அப்போ அதை தாங்கணும்னா அவங்களுக்கான ட்ரைனிங் என்ன? முதல்ல பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸை பற்றி அவங்களுக்கு காஸ்ட் எனுமரேட்டர்ஸ்க்கு பேசிக் ட்ரைனிங் வேணும். ஒரே காஸ்ட் இங்கே ஃபார்வர்டில் இருக்குது, அங்கே இங்கே ஓபிசியில் இருக்குது, அங்கே எம்பிசியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது ராகுல் காந்தி சொன்னது இப்போ தெலுங்கானாவில் கொஸ்டினர் கிளியராக இருந்தது. வேற ஒரு ஸ்டேட்டில் அவர் சொல்கிறாரு பீகாரில் சரியாக இல்லைன்றாரு, which is a valid point.
அவர் சொல்லக்கூடியது பிஜேபி தான் க்ளோஸ்டு டோர் மாடலாக இருக்க போது, இன்னொன்று தெலுங்கானா மாடலாக இருக்க போது, இவங்களுடைய இதில் கிரெடிபிலிட்டியே நமக்கு பிரச்சனையாக இருக்க போதுன்னு தான் இருக்கிற மாதிரியான சார்.
Yes, ஆமாம், அது உண்மைதாங்க. இப்போ அதுதான் இதில் இருக்க சிக்கலை. இன்னொன்று, caste is a very complicated சப்ஜெக்ட்டுங்க. அது இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து அதை பொலிட்டிக்கல் மோட்டிவ்க்கு தான் பயன்படுத்துகிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. காஸ்ட் சென்சஸை வந்து எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சர்சார்ஜ்டு பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரில் that cannot be left out to the politicians. அதில் வந்து ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் பெரிய அளவில் வருது. அப்போ ட்ரைனிங் எப்படி எனுமரேட்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன ட்ரைனிங் கொடுக்க போகிறீங்க? ஜாதிய கணக்கெடு, ஜாதி கணக்கை பற்றி போகிறதுக்கு, காஸ்ட் சென்சஸுக்கு போகிறதுக்கு, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு போகிறதுக்கு, அந்த கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கும் அந்த மெத்தடாலஜியை டிசைட் பண்ணுறதுக்கும், குறிப்பாக கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு வந்து ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் பெரிய அளவில் தேவைப்படுது. அதில் இந்த கவர்மெண்ட் என்ன செய்ய போகுது?
அவங்க ஃப்ரேம் பண்ணக்கூடிய ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அடுத்து ட்ரைன் பண்ண வேண்டிய இடத்துலையும் அவங்களோட ரோல்ஸ் தேவைப்படும்.
அவங்க ரோல் இருக்குது, அவங்க ரோல் அதில் பெரிய அளவு இருக்குது. அதுதான் முதல் படியாக வந்து இன்றைக்கி வந்து நம்முடைய சிபிஎம் பொதுச் செயலாளர் எம்ஏ பேபி அவர்கள் சொன்ன மாதிரி காஸ்ட் சென்சஸை எப்படி நடத்தணும் அப்படின்றத பற்றி ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்கை கூப்பிடுறாரு அவர். இந்த கவர்மெண்ட் அதை செய்யாது. எதுக்குமே ஆல் பார்ட்டி மீட்டிங்கை இந்த கவர்மெண்ட்டு கூப்பிட போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் ப்ராட் ஃப்ரேம் ஒர்க்கை டிசைட் பண்ணாமல் காஸ்ட் சென்சஸ் எடுத்தீங்கன்னா அது முதல்ல வந்து வே ஆஃப் the மார்க்காக இருக்கலாம். ரெண்டாவது அதை எப்போ இவங்க அந்த சென்சஸை வெளியிடுவாங்க என்ன அவ்வளோ கதைகள் இருக்குது. சரி, அது கூட second part of it. Now how are you going to conduct the caste census? ஏன்னா இந்தியர்களுக்கு அதில் அனுபவம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்காரன் எடுத்தது 31ல். அஃப்கோர்ஸ் அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் அது என்ன 27 கோடி மக்கள், லெஸ் தென் 27 crores மக்களுக்கு எடுத்ததை இன்றைக்கி நம்ம எப்படி கவனத்தில் வச்சுக்க முடியும்? நான் 6 times of the population இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ எப்படி அதை நீங்கள் எப்படி இந்தியன் எனுமரேட்டர்ஸை ட்ரெயின் பண்ண போகிறீங்க? It's a mammoth exercise. ஏதாவது சென்சஸை எடுக்கிறத நீங்கள் எடுத்துடலாங்க. இன்றைக்கி இருக்க மாடர்ன் மெத்தடாலஜிஸ், டிஜிட்டல் சென்சஸ்ன்றாங்க, டெக்னாலஜியை வச்சு எடுக்க முடியும். காஸ்ட் சென்சஸ் வந்து it's a complicated one. It's not வந்து challenge of numericals, it's a challenge of concept.
எந்தெந்த ஜாதி எங்கெங்கே இருக்குதுன்னு புத்திசல் மாதிரி ஜாதிங்க வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதில் நான் சொல்கிறேங்க, 31ல் எடுக்கும்போது இவ்வளோ ஜாதி சங்கங்கள் கிடையாது. மேனிப்புலேட் பண்ணணுன்ற எண்ணம் அந்த ஜாதி சங்கங்கள் கிடையாது. வெள்ளைக்காரன் இருந்தான் அன்னைக்கு.
எம்ஜிஆர் ஒரு முறை கணக்கு கேட்டதா சொல்லுவாங்க.
அது 77ல் அவர் எம்ஜிஆர் ஜாதி கணக்கு எடுத்து எல்லாரும் மக்கள் தொகையும் கேட்டு நம்ம எடுக்கு தப்பாக வந்தது.
அதை கூட்டி பார்த்தா இந்த 7-8 ஸ்டேட்டோட சேர்த்த மாதிரி அந்த டைம்ல
எல்லாம் சேர்த்து 8 கோடியோ 10 கோடியோ வந்தது. கேலி கூத்தா மாச்சு, அது கேலி கூத்தா மாறுச்சு. அது MGR, what MGR did was absolute nonsense.
நீங்கள் ஒரு கேஷுவலாக
அது வந்து ஜாதி சங்கங்களை கேட்டு மக்கள் தொகை கேட்டால் எல்லா ஜாதியையும் அது முதல்ல அந்த அட்டம்ப்டே முட்டாள்தனமான அட்டம்ப்ட்.
கேட்கும்போதே அவ்வளோ இருக்குன்னா
ஒரு ஜாதி சங்கத்தை கூப்பிட்டு உன் மக்கள் தொகை எவ்வளோன்னா எல்லா ஜாதியும் என் ஜாதி தான் அதிகம்னு சொல்லுவான். Which is absolutely crap.
கிட்டத்தட்ட கட்சிகள் எல்லாம் 2 கோடி தொண்டர்கள்னு கிளைம் பண்ணுற மாதிரி
அதே தான். இப்போ எல்லா கட்சியும் கேட்டிங்கனாலும் எனக்கு தொண்டர்கள் 2 கோடி 1.5 கோடி 1.5 கோடி குறைஞ்சி எவனுமே சொல்ல மாட்டான். அது கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் சேர்த்து ஒரு 12 கோடிக்கு மேலே வரும். இந்த கேலி கூத்தை தான் எம்ஜிஆர் அன்றைக்கு பண்ணார். காஸ்ட் சென்சஸை வந்து கவர்மெண்ட்டு தான் எடுக்க முடியும். ஜாதி சங்கங்கள் கிட்ட கேட்டிங்கன்னா எல்லா ஜாதியும் என் ஜாதி தான் நியூமரிக்கலி அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஸோ எனவே நீங்கள் இந்த காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி 31ல் காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது சாதி சங்கங்கள் கிடையாது. இப்போ சாதி சங்கங்கள் தான் நாட்டை ஆளுது.
அவங்களோட ரோல் இதில் என்னவா இருக்க போகுது?
அவங்களோட ரோல் இதில் என்ன, அவங்க கண்டிப்பாக இன்ஃப்ளேட் பண்ணுறதுக்கான எல்லா அட்டுழியத்தையும் பண்ணுவாங்க. So government is in, I think இந்த government is heading for very serious crisis தான் இது. இவங்க ஏடா அப்படி வந்து ஒரு ஓப்பன் ஹார்ட்டடாக இல்லாமல் சென்சஸை கண்டக்ட் பண்ணுறாங்க காஸ்ட் சென்சஸ் போது ஃபிகர்ஸ் வந்து தப்பாக தான் வந்து விழும்.
இல்லை ஃபிகர்ஸ் ஓரளவுக்கு எடுத்துட்டாங்கனாலும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆனால் நியூமரிக்கலி குறைவாக இருக்கக்கூடியவர்கள் கர்நாடகாவில் பண்ணுற மாதிரி ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த இஷ்யூவையும் கிளப்பலாம்.
ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ற பிரச்சனை வரும்ல, அந்த பிரச்சனையும் வரும். எனவே அது கூட அடுத்த ஸ்டேஜ், நான் அது கூட போக விரும்பல.
அடுத்து எடுக்க போகிறதே என்ன இன்டென்ஷனில்,
எப்படி எடுக்க போகிறா? எடுத்துட்டு அவன் வெளியில் விடுவானா ப்ரெஷர், அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ்.
அப்புறம்
அதை நான் இப்போ பேச விரும்பல. That is a way of the mark. Now how are you going to conduct it? 31ல் வெள்ளைக்காரன் எடுத்தது வேறங்க, parameters என்ன?
what are all the parameters அப்படிங்கிறது
31ல் அவன் எப்படி எடுத்தான்னு நம்ம media I think we should revisit. அன்னைக்கு இருந்த டேட்டாவை அன்னைக்கு மீடியா அதை எப்படி, அன்னைக்கு இருந்த நியூஸ் பேப்பர்ஸ் அதை எப்படி ரிப்போர்ட் பண்ணுச்சு. இப்போ ஹிந்து வந்து 1931லேயும் ஹிந்து இருக்குது, ஓல்டு ஃபைல்ஸை பார்க்கணும். 1931 சென்சஸ் எடுத்து அவன் எப்போ ரிலீஸ் பண்ணான், அந்த சென்சஸில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டது, என்ன மாதிரியான சேலஞ்சஸ் அவங்க வந்து எதிர்கொண்டாங்க. அன்றைக்கி இருந்த நியூஸ் பேப்பர்ஸில் இருக்கலாம், இல்லை இந்தியா லைப்ரரி பிரிட்டனில் லண்டனில் இருக்க அந்த மாதிரியான இடத்துல இருக்கலாம். அந்த டேட்டாவை, அந்த நியூஸ் கிளிப்பிங்ஸை, அது சம்மந்தமாக வந்த ஆர்டிகல்ஸை வந்து we have to revisit. எப்படி பண்ணான் அவன் வெள்ளைக்காரன் அப்படின்றது. ஏன்னா it's interesting. அன்னைக்கு அவனுக்கு அந்த லிமிட்டட் ரிசோர்ஸஸ்லாம் அவன் எப்படி வெள்ளைக்காரன் பண்ணான் அதை அப்படின்றது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அன்றைக்கி இருந்த லிமிட்டட் ரிசோர்ஸஸில்
நியூ இந்தியா அதை டச் பண்ணவே இல்லை. ஏன்னா அது ஒரு பேண்டோராஸ் பாக்ஸுன்றது நேரு கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுது. அது இன்னமும் I think it's Pandora's box தான். இது என்ன தான் இவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்கனாலும் காஸ்ட் சர்வே வந்து it's double edged weapon தான் சொல்கிறாங்க. அது கிரியேட் பண்ணக்கூடிய socio economic tensions, political tensions வந்து மேசிவாக இருக்கும். மோடி கவர்மெண்ட் ஆனால் அதை விரும்புது. அதே எப்படி வேணால் அவங்களால அதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும். மோடி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஊர் பற்றி எரிஞ்சால் தான் அவங்களுக்கு லாபம்.
So Modi government releases it. But actual data அவங்களுக்கு எதிராக வருதுன்னா ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
இந்த இடத்துல ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். கடந்த காலத்தில் பார்க்கும்போது கட்டெங்கே ஹோ பட்டெங்கே அப்படிங்கிற மாதிரி இவர் பேசியிருக்கிறார், யோகி ஆதித்யநாத் பேசினார் அப்படிங்கிறவர். பட்டெங்கே தோ கட்டெங்கே அப்படின்னு பேசினார். ராகுல் காந்தி கேஸ்ட் சென்சஸ் டிமாண்ட் பண்ண மகாராஷ்டிராவுக்கு மோடி போய் ஏக் ஹெயின் சேஃப் ஹெயின், நம்ம ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பாதுகாப்பாக இருப்போம், இவங்க பிரிக்க பார்க்குறாங்கலாம் இவ்வளவும் பேசிட்டு இன்னைக்கு அவங்களே அதை எடுக்கிறாங்க. இது வெறுமனே அடுத்து வரக்கூடிய பீகார் எலெக்ஷன், அதே போல் 29ல் கேஸ்ட் சென்சஸ்ங்கிற வெப்பன் அப்போசிஷன்ட்ட இல்லாமல் அதை காலி பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும்தானா, இல்லை அதை தாண்டி இதில் நீங்கள் பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனோ எக்கனாமிக்கல் ரிசர்வேஷனோ அல்லது மற்ற சோஷியல் ரிசர்வேஷனோ இவங்க கொடுத்துருவாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ எடுத்து என்ன பண்ண போகிறாங்க, இல்லை உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? உதாரணத்துக்கு 50% ரிசர்வேஷனை நீங்கள் கேப்பை ப்ரீச் பண்ண முடியுமா? அந்த எண்ணம் நோக்கம் பாஜகவுக்கு இருக்கிறதா? இதை நூற்றாண்டு காணக்கூடிய சமயத்தில் RSS அனுமதிக்குமாங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுதுல்ல சார்.
It's larger question. எடுத்து என்ன பண்ண போகிற? இப்போ இருக்க காஸ்ட் ஹைரார்கி டிஸ்டர்ப் ஆகிறத பிஜேபி கண்டிப்பாக விரும்பாது. அந்த அஜெண்டாவை அப்படியே வச்சுக்கிறது தான் அவங்க வந்து ஃபார் எவர் அதை வச்சுக்க தான் அவங்க விரும்புவாங்க. ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் காஸ்ட் சென்சஸ் நோக்கி நகர்றாங்க. முதல்ல காஸ்ட் சென்சஸை நேர்மையாக அவங்க நடத்துவாங்களான்றது பிரைமரி கொஸ்டின். நம்பர் 2, அப்படி நடத்தின பிறகு அந்த டேட்டாவை என்ன பண்ண போகிறாங்கன்றது. சரி, இதெல்லாம் பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள். நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது அவன் எப்படி நடத்த போகிறான். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப லார்ஜர் பிக்சர். அஃப்கோர்ஸ் எல்லாம் எடுத்து முடித்த பிறகு வச்சுட்டு என்ன பண்ண போகிற நீ, அது பார்க்கணும். அவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்னென்ன ஒரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி பண்ண போகிறீங்கன்றது பார்க்கணும்.
டீலிமிட்டேஷனோ விமன் ரிசர்வேஷனோ இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே தவிர பின்னாடி தான்
அது பெரிய கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதை நம்ம செகண்டரியாக தான் வைக்க முடியும்.
29ல இது எல்லாத்துக்கும் ஒரு கிளியர் பிக்சரை கிடைக்காம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம சேஃபாக நகர்த்திட்டு போயிடலாங்கிறது கூட நோக்கமாக இருக்கலாம். ஏன்னா 29க்குள்ள இவ்வளோ தூரம் வருமானம்.
இருக்கலாம். எதிர்கட்சிகள்கிட்டேருந்து இந்த ஆயுதத்தை பிடுங்கிறது நம்பர் 1 நோக்கம். நம்பர் 2 வந்து காஸ்ட் வைஸ் வந்து அவங்களுக்கு வந்து சில கால்குலேஷன்ஸும் சில ரீஅட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் தேவைப்படுது. அதுக்கு இது தேவைப்படுது அவங்களுக்கு. யூபிலெல்லாம் தோத்தது காரணம் காஸ்ட் சென்சஸுக்கு எதிராக இருந்தது தான்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க.
ஆனால் யோகி ஆதித்யநாத் பிரான் பிரதிஷ்டாக்கு திரும்ப போகிறார், ராம் தர்பாருக்கு 3 நாள் பிரதமர் போகலை அவர். ஆனால் பழைய ஹார்ட் கோர் இதுக்குள்ளே தான் இருக்கார்.
இல்லை, அது எவ்வளோ நாளைக்கு அவங்களுக்கே ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஈஃபோரியா இப்போ இல்லை. பிரான் பிரதிஷ்டத்துக்கு எத்தனை தடவை சிலையை வைப்பீங்க? ஒரு தடவை தான் உயிர் கொடுப்பீங்க சிலைங்க, 9 தடவையாக உயிர் கொடுப்பீங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் அந்த கார்டை கையில் எடுக்கிறாங்க. அது அவங்களுக்கு 24லேயே கை கொடுக்கல. 24 பிப்ரவரியில் ராமர் பூஜையை போட்டாங்க. ஆனால் 24 அது 2 மாதம் பொறுத்து 3 மாதம் பொறுத்து நடந்த எலெக்ஷனில் 303 240 மாறிச்சு. அது இடம் கொடுக்காதுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அது ஒரு பக்கம் அது நடக்கும், இன்னொரு பக்கம் வந்து போலரைசேஷன் நடக்கும். இப்போ இந்த சென்சஸை எடுத்து வச்சு இவங்க என்ன பண்ண போகிறான் மோடி கவர்மெண்ட்டுன்னு கேட்க நல்ல கொஸ்டின் அது. ஆனால் எடுக்காமல் இருக்க முடியாது. இன்னொன்று அவங்களுக்கு அவங்க காஸ்ட் வைஸ் வந்து அவங்க த்ரூ அவுட் இந்தியா, நார்த் இந்தியாவில் குறிப்பாக வந்து எஸ்பெஷலி நார்த் இந்தியாவில் வந்து காஸ்ட் வைஸ் வரக்கூடிய டேட்டாவை வந்து ஃபட்ஜ் பண்ணுறதோ மேனிப்புலேட் பண்ணுறதோ அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். ஸோ அவங்களோட ஓவரால் ஹிந்துத்துவ அஜெண்டாவை அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த காஸ்ட் சென்சஸை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தோதா வரலன்னா அதை வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க, இல்லை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம்கி ஆவாசாவது அதை எடுத்து தான் வச்சுப்பாங்களே ஒழிய, இனிமேல் கேஸ்ட் சென்சஸ் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறது அவங்களால அன்டெனபிள். ரெண்டாவது, அப்போசிஷன் கிட்ட இருக்க அந்த ஆயுதத்தை பிடுங்கிடணும். ஸோ அந்த நோக்கத்தில் தான் அவங்க இதை செஞ்சுருக்காங்க. ராகுல் காந்தி கேட்ட மாதிரி இதோட methodology of the caste census என்ன? இந்த ஷட் ஓப்பன் டோர் இது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரும். ஒழுங்காக பண்ணாங்கன்னா நல்லது, ஆனால் அவங்க ஒழுங்காக பண்ணுவாங்கன்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப விஷயம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, even if it is a Congress government now, இது ஒரு சேலஞ்சிங்கான aspect. Leave alone Modi government, ஒரு செக்குலர் காங்கிரஸ் கவர்மெண்ட் இங்கே இருந்ததுன்னா கூட இன்னைக்கு caste census is because the very nature of the job is challenging one. It needs a expertise of anthropologist. ஆந்த்ரபாலஜிஸ்டோட role வந்து அதில் ரொம்ப பெரிய ரோலு. அவங்களோட எக்ஸ்பர்டைஸ் இல்லாமல் அதை நம்ம பண்ண முடியாது. ஒரிஜினல் பிக்சர் நமக்கு கிடைக்காது. So inherently it is a dangerous, it's a challenging task. அது பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது it becomes further more challenging one. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
பாபம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.